ஜான்வரி ஒன்பது கார்த்திகை தீபம் சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாமுண்டீஸ்வரி ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. நம்ம வீட்டு விசேஷத்துக்கு வரப்போய் தான் இந்த டாக்டர் குடும்பத்துல இப்படி ஒவ்வொரு பிரச்சனையா வந்துகிட்டே இருக்குது. மாப்பிள்ளை பொண்ணை ரெண்டு பேரையுமே ஒன்னா சேர்த்து பார்க்கணும்னு அவ ரொம்ப நாளா ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தா. முதல்ல எல்லாருமே கிளம்புங்க, நம்ம போய் அவளை பார்த்துட்டு வந்தாரலாம் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி எல்லாரையுமே கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாங்க. மகேஷும் மாயாவும் உள்ள வந்து டாக்டரை பார்க்கறதுக்கு ரொம்பவே பயப்படுறாங்க. வந்தா ஏதாவது பிரச்சனை வந்துடும், நம்மளை பத்தின விஷயம் எல்லாமே சாமுண்டீஸ்வரிக்கு தெரிய வந்துரும்னு பயப்படுறாங்க. அதனால மகேஷ் சொல்றாங்க, மாயா நீ மட்டும் போய் டாக்டரை பார்த்துட்டு வந்துரு, ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்குவ, ஆனா நான் வந்தேன்னா கண்டிப்பா உண்மை எல்லாமே வெளியே வந்துரும் அப்படிங்கிற மாதிரி பயந்துட்டு வெளியவே நிக்கிறாங்க. அப்பதான் கார்த்தி கேக்குறாங்க, மாயா எங்க மகேஷை காணோம்? மகேஷையும் ரேவதியையும் ஒன்னா சேர்த்து பார்க்கணும் தானே டாக்டர் ஆசைப்படுறாங்க. இல்ல கார்த்தி, அவங்களுக்கு ஒரு ஃபோன் வந்திருக்குதான், கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு, நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. உள்ள வந்து பாக்குறப்பதான் மாயாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாகுது. ஏன்னா டாக்டருடைய கண்ணுல கொஞ்சம் அடிபட்டதுனால ரெண்டு கண்ணையுமே கட்டுப்பட்டு வச்சிருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு மாயாவுக்கு பயங்கர சந்தோஷமா இருக்குது. உடனே வெளியே வந்துட்டு மகேஷ், நம்ம நினைக்கிற மாதிரி எதுவுமே நடக்காது, ஏன்னா டாக்டர் வந்து கண்ணுல கட்டு கட்டி இருக்கிறாங்க, நம்ம போய் நின்னாலும் அவங்களுக்கு நாம தாங்கிறத அடையாளம் தெரியாது, வா நம்ம பயப்படாம போகலான்னு சொல்லி உள்ள கூட்டிட்டு போறாங்க. உள்ள போய் நின்னுட்டு எல்லாத்தையுமே வந்து பாக்குறாங்க. என்னடி உனக்கா இப்படி ஒரு நிலைமை வரணும், பொண்ணு மாப்பிள்ளையும் ஒன்னா பார்க்கணும்னு நீ ஆசைப்பட்ட, ரெண்டு பேருமே இப்போ உன் முன்னாடி தான் நிக்கிறாங்க, ஆனா ஒன்னால பார்க்க முடியாம போகுதே அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மேடம் அவங்களுக்கு ரொம்ப டயர்டா இருக்குது, எல்லாருமே உள்ள நின்று பேசிட்டு இருக்காதீங்க, கொஞ்சம் தயவு செஞ்சு வெளியே போய் இருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா சாமுண்டீஸ்வரி குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே வெளியே வந்து நிக்கிறாங்க. அப்பதான் கார்த்தி வந்து டாக்டர்கிட்ட கேக்குறாங்க, இதெல்லாம் எப்படி நடந்தது? ஒவ்வொரு டைமும் எங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வர்றப்போ உங்க ஃபேமிலியில ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது, இந்த கார் ஆக்சிடென்ட் எப்படி நடந்ததுன்னு கொஞ்சம் சொல்றீங்களா, என்னால ஏதாவது கண்டுபிடிக்க முடியுமான்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து நல்லாதாப்பா கிளம்புனேன், காருக்குள்ளதான் ஏதோ ஒண்ணு இருக்குது, அதுதான் எனக்கு மயக்கத்தையே வர வச்சிருக்குது, அதை சுவாசிக்க சுவாசிக்க நான் வந்து முழுசாவே மயங்கிட்டேன், மயங்கினதுனாலதான் காரு போய் மரத்துல இடிச்சிருச்சு, ஆனா கார்ல தான் ஏதோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. கார்த்தியும் டவுட் பண்ணி காருக்கு இருக்கிற இடத்துக்கு வர்றாங்க. அதை மாயாவும் கேட்டாடுறாங்க. ச்சே, இவன் இருக்கிற வரைக்கும் நமக்கு பிரச்சனை தாண்டா, முதல்ல அந்த காருக்குள்ள இருக்கிற அந்த மயக்க மருந்தை நம்ம தான் போய் எடுக்கணும் அப்படின்னு மாயாவும் ஒரு ஆட்டோ பிடிச்சு கார்த்திக்கு முன்னாடியே வந்து மயக்க மருந்தை எடுத்தாடுறாங்க. கார்த்தி கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வர்றாங்க. உள்ள வந்து எல்லா இடத்துலயுமே செக் பண்ணி பாக்குறாங்க. டாக்டர் மேடம் சொன்ன மாதிரி எந்த ஒரு பொருளுமே இங்கே இல்லையே, அப்படி என்னதான் நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து நின்று யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்பதான் மாயா திடீர்னு ஒரு பெரிய ஆலாமரம் பக்கத்துல போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. கார்த்தி வந்ததை பார்த்துட்டு, இவன் போகிற வரைக்கும் நம்ம இன்னைக்கு இந்த இடத்த விட்டு போகவே கூடாது, அப்பதான் நம்ம மேல எந்த சந்தேகமே வராது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. கார்த்தி எல்லா இடத்துலயுமே செக் பண்ணி பார்த்துட்டு அவங்க டவுட் பண்ற மாதிரி எதுவுமே இல்லைங்கிறதுனால திரும்பவும் ஹாஸ்பிட்டலுக்கே போயிடுறாங்க.